Welcome to K M C roofing. நம்ம இன்றைக்கி K M C ரூஃபிங்கில் பார்க்கக்கூடிய சைட்டு திருவண்ணாமலை வா மாவட்டத்தில் செய்யார் அப்படிங்கிற இடத்துல பூங்காவனம் எஸ்ஐன்னு சொல்லிட்டு போலீஸ் ஆஃபீஸர் இருக்கார். அவரோட வீட்டுக்கு முன்பகுதியில் கார் பார்க்கிங்காகவும் போர்ட்டிகோக்காகவும் பார்த்தீங்கன்னா Kerala type roofing clay tile வச்சு பண்ணி கொடுத்துருக்கோம். அதை பற்றி நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாங்க. நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குற கஸ்டமர்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ஒர்க்கு பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம எடுத்தோம், என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்கோம், இதோட வாரண்டி என்ன, இங்கே என்ன எப்படிலாம் அந்த ஒர்க்கு நடந்தது, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் உங்களுக்கும் எனக்கும் என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்குது, காஸ்டிங்ஸ் இதுக்கு எவ்வளோ வந்துச்சு அப்படிங்கிறது எல்லாமே இந்த இந்த வீடியோ வாயிலாக டீட்டெயிலாக சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டர் எப்படி எடுத்தோம் அப்படின்னா, இவரு நம்மளை யூடியூப்பில் பார்த்துட்டு காண்டாக்ட் பண்ணியிருந்தாருங்க. இந்த மாதிரி நம்ம பூங்காவனம் எஸ்ஐ பேசுகிறேன் நான், நம்ம வீட்டுக்கு இந்த மாதிரி பண்ணணும் செய்யறல அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் ஆல்ரெடி நம்ம அங்கே ஏற்கனவே ஒர்க் பண்ணியிருக்கோம், நீங்கள் அதை போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டு மூணு கஸ்டமர்ஸ் நம்பர் கொடுத்துருந்தேன். ஏன்னா செய்யறல ஆல்ரெடி ஒர்க் பண்ணியிருக்கோம். அப்புறம் அதை இப்போ நேரில் போய் பார்த்துட்டு அந்த கஸ்டமர்ஸ்கிட்ட நம்மளை பற்றி ரிவ்யூ எல்லாமே விஸ் விசாரிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா ஓகேங்கிற பட்சத்தில் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது அப்படிங்கிற பட்ச பட்சத்தில் தான் இந்த வேலை நமக்கு வந்து கொடுத்தாரு. அதுக்கேற்ற வகையில் நல்ல அவுட்புட்டாக அந்த வேலையை வந்து முடிச்சு கொடுத்துருக்கோம். அவரும் ஹாப்பி தான், நல்லா ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷனோட அந்த வேலையை செஞ்சு கொடுத்துருக்கோம். இதில் என் இதில் எந்த மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பைப் எல்லாமே அப்போலோ ஸ்கொயர் டியூப்பு. மேலே பார்க்குற இந்த ஷீட்டு பார்த்தீங்கன்னா ஜெர்மன் இம்போர்ட்டடுங்க. இது ஒரு இரும்பு ஷீட்டு தான், ஆனால் வந்து உங்களுக்கு கலர் போகாது, துரு பிடிக்காது. இன்றைக்கி இந்தியாவில் இருக்கிற ஷீட்லேயே இதுதான் நல்ல ஒரு குவாலிட்டியான ஷீட்டுங்க. உள்பக்கமாக பார்த்தீங்கன்னா கிளேடைல் போட்டிருக்கோம். அது வந்து கேரளா கிளேடைல் கிடையாது, Karnataka clay tile. So Kerala clay tile விட கர்நாடகா கிளேடைல் ரொம்ப ஸ்ட்ராங்கானதுங்க. அதை தான் நாங்கள் வந்து பயன்படுத்துகிறோம். அடுத்து இந்த ஒயிட் டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா தாம்சன் சொல்லிட்டு ஒரு பிராண்ட் இருக்குது, அந்த டிசைன் மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் டேமேஜ் ஆகுமே ஒழிஞ்சு மற்றபடி வெதர் கண்டிஷன்ஸுக்கு இந்த டிசைன்ஸ் ஒன்றுமே ஆகாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா உள்ள உள்ள இன்டீரியருக்காக பார்த்தீங்கன்னா ஒரு போர்டு ஒர்க் ஒன்று பண்ணியிருக்கோம். ஸோ சைடில் வெர்டிக்கல் பொசிஷனுக்காக, ஸோ ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாம் மறைக்கிறதுக்காக அதை பண்ணியிருக்கோம். அது பார்த்தீங்கன்னா ராம்கோவோட ஐசம் போர்டு வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ வாட்டர் ப்ரூஃப் ஃபால் சீலிங்க்கெலாம் அந்த போர்டு தான் யூஸ் பண்ணுவாங்க. இதில் வாட்டர் கட்டரு டிசைன்ஸ் எல்லாமே இன்க்ளூடட் தாங்க, தனித்தனி சார்ஜஸ்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ ஓவராலாக சொல்ல போனால் குவாலிட்டியான மெட்டீரியல் மட்டும்தான் நாங்கள் வந்து பயன்படுத்துகிறோம். ஸோ என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோமோ அதுக்கான காஸ்ட்டை வாங்கிக்கிறோமே ஒழிஞ்சு குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் பண்ணிவிட்டு பண்ணுறதில்ல. இந்த மெட்டீரியல் போடுறாங்க, இந்த ரேட் ஆகுதுன்னு சொல்கிறோம். கஸ்டமருக்கு ஓகே, எப்போ எல்லாருமே காஸ்டிங் நோக்கியே போக மாட்டாங்க, குவாலிட்டியும் பார்ப்பாங்க இல்லையா? ஸோ குவாலிட்டியை பார்க்குற கஸ்டமர்ஸ்க்கு நாங்கள் சரியான ஒரு நிறுவனம். அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு என்ன வாரண்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வந்து இந்த ரூஃபிங்க்கு வந்து வாரண்டி கொடுத்துருக்கோம். அதாவது கலர் எதுவும் போகாது, துரு பிடிக்காது, ஸ்ட்ரக்சருக்கும் வாரண்டி, ஓடு இந்த ரூஃபிங்க்கு கம்ப்ளீட்டடாக இருபத்தஞ்சி வருஷத்துக்கு நாங்கள் வந்து வாரண்டி கொடுத்துருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ், கஸ்டமரான உங்களுக்கும் எங்களுக்கும் என்ன பிளாட்ஃபார்ம் இருக்குது, அதை எப்படி நம்ம ஒர்க் பண்ண போகிறோம் அப்படின்னா, முதல்ல civil work, paint work, current எடுத்துக்கிறோம். உங்கள் வீட்டிலேருந்து கரண்ட்டு எடுத்துக்கிறோம். அடுத்தது வந்து எங்கள் ஆளுங்க தங்கி வேலை செய்யக்கூடிய அந்த இடம், அதாவது தங்குமிடம் வசதி, ஒர்க்கர்ஸ் அக்கமடேஷன். ஸோ இதனாலையும் நீங்கள் ப்ரொவைட் பண்ணுங்கள். முதல் விஷயம் என்ன அப்படின்னா சிவில் ஒர்க். சிவில் ஒர்க்கு என்னன்னா, இப்போ இந்த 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 ரூஃபிங் நிற்கிது இல்லைங்களா, அந்த ரூஃபிங்க்கு வந்து கீழே வந்து குழி எடுத்து காங்கிரீட் போட்டு கொடுக்கணும் அந்த போஸ்ட்டுகளை நிறுத்துறதுக்காக. ஸோ அப்போ வந்து சிவில் ஒர்க் அப்படிங்கிறது உங்களோட ஸ்கோப்பில் வருதுங்க. ஏதாவது வீட்டில் காடி எடுக்கிறோம் பண்ணுறோம் அப்படின்னா அதை நீங்கள் பேக் பண்ணிக்க போகிறீங்க. ஸோ சிமெண்ட் சம்மந்தப்பட்ட வேலைகளில் வந்து எங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணி கொடுக்கணுங்க. அடுத்து பெயிண்டிங் ஒர்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் இப்போ நான் மொதல் நாள் வரேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த போஸ்டெல்லாம் குழி எடுத்து காங்கிரீட் போட்டுறோம். இன்றைக்கி செட் ஆகி நாளைக்கு ஏறி வேலை செய்யலாம். ஒரு மூணு நாள் இந்த ஒர்க் வெல்டிங் வெல்டிங் ஆகிட்டு இருக்குது. பைப்புக்கு எல்லாமே ஒரு கோட் ப்ரைமர் பண்ணி தான் வெல்டிங் பண்ணுறோம். வெல்டிங் பண்ணிவிட்டு ஓடு எவ்வளோ ஓடு தேவையோ, உள்ள இன்டீரியர் போகிற ஓடு எவ்வளோ தேவையோ அதை இறக்கி வச்சுட்டு நாங்கள் வந்துடுவோம். நீங்கள் ஓட்டுக்கும் ஸ்ட்ரக்சருக்கும் பெயிண்ட் பண்ணி கொடுக்கணும். அதை தான் பெயிண்டிங் ஒர்க் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி. திடீர்னு ஏதாவது வெல்டிங் ஆகலை, எங்களுக்கு பவர் பத்தலை அப்படின்னா நீங்கள் வந்து ஜெனரேட்டர் அரேஞ்ச் பண்ணி தர மாதிரி இருக்கும். மற்றபடியெல்லாம் வீட்டில் எடுத்துக்கலாம், அவ்வளோதாங்க. அடுத்து ஆளுங்க தங்கக்கூடிய வசதி, இப்படி வீட்டில் தங்கி வேலை செஞ்சுவாங்க. இல்லை உங்களுக்கு ப்ரைவசியாக இருக்குன்னா வேறு இடம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தீங்கன்னா பெட்டராக இருக்கும். ஏன்னா இது மோஸ்ட்லி வில்லேஜில் ப்ராப்ளம் வராது, சிட்டிஸில் வந்து கண்டிப்பாக அக்கமடேஷனுங்கிறது கண்டிப்பாக ஒரு ப்ராப்ளமாக இருக்கும். ஸோ அதனால் அது உங்கள் சைட்லேருந்து தான் ப்ரொவைட் பண்ணுறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா காஸ்டிங்ஸு. இந்த ரூஃபிங்க்கான பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா நாலு லட்ச ரூபாங்க. இந்த சைடு அந்த சைடு இந்த ரூஃபிங் எல்லாமே கம்ப்ளீட்டாக சேர்த்து நாலு லட்ச ரூபா வந்து பட்ஜெட் வந்துச்சுங்க. அவருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷன் அந்த வந்து வேலையை முடிச்சு கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இந்த மாதிரி ரூஃபிங் போடணும் அப்படின்னா மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டத்திலையும் ஆல்ரெடி நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் முப்பத்தெட்டு மாவட்டத்துக்கு பத்து பத்து செட்டு போட்டிங்கன்னா கூட முந்நூற்றி எண்பது செட்டு போட்டுக்கிறோம். ஆனால் நான் போட்ட செட்டு ஆயிரக்கணக்கில் மேலே இருந்தால் மேலே தான் இருக்குது. ஸோ ஒரு முந்நூற்றி எண்பது செட்டு போட்ட ஒரு நிறுவனத்தில் நீங்கள் ரூஃபிங் போட்டிங்கன்னா எங்களுக்கு எந்த அளவுக்கு வேலை தெரியும் நீங்கள் பார்த்துக்கலாம். முந்நூற்றி எண்பது செட்டு போட்டுட்டு கேரளா டைப் ரூஃபிங் பண்ணியிருக்கோம் அப்படின்னா எங்களுக்கு எந்த அளவுக்கு அனுபவம் இருக்கும் தொடர்ச்சி ஒரே வேலைகளை செய்யும் போது. ஸோ ஃபினிஷிங்கும் குவாலிட்டிக்கும் எங்ககிட்ட பஞ்சமே இல்லைங்க. நல்லா நீட்டான ஒரு குவாலிட்டியான ரூஃபிங் தான் போடுறோம். கண்டிப்பாக மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ரூஃபிங் போடணுன்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள்.